பெருமிதமான ஆற்றலா, பேராற்றல் கொண்ட ஆற்றலா, பேரானந்த ஆற்றலா அமர்ந்து அனுகிரகம் கொடுத்து என்ன நிலைன்னு சொல்ல முடியாத ஒரு பெருநிலையில், பேரானந்த நிலையில், சிவசித்த உயர் நிலையில், உன்னதமான உயர் சூட்சம நிலையில் எல்லாருக்கும் உரைத்து உணர வைத்து உயர்வாக அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தருணம் இது. உணர்ந்தவர்கள் உயர்கிறார்கள், உயர்ந்தவர்கள் மட்டுமே உணர முடியும். உயர்வான எண்ண நிலைகள் கொண்டவர்கள் மட்டுமே, உயர்வான புண்ணிய நிலைகள் கொண்டவர்கள் மட்டுமே இத்தகைய புண்ணிய பேராற்றலின் பெரும் பிரபஞ்சத்தின் நிலையை உணர முடியும். அது என்ன சூட்சமத்தில் நீங்கள் உணரப்படுகிறீர்கள், உணர வைக்கப்படுகிறீர்கள் என்பது எல்லாமே உங்கள் பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைகள் அப்படிங்கிறத சொல்லி, இதற்கு மேல் சித்தர்களும் தேவர்களும் ஒரு எல்லையை பற்றி, ஒரு தலத்தை பற்றி, ஒரு ஆற்றலை பற்றி யாராலையும் விளக்கி சொல்ல முடியாது. வந்தவங்க, வராதவங்க, பார்த்தவங்க, பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, பார்க்க போகிறவங்க எல்லாருக்கும் இந்த ஆட்சி சூட்சமாக பிரபஞ்சம் முழுவதுக்கும் அகத்திய பெருமான் உரைத்த ஆசியா சொல்லி, அற்புதமான சபை, அற்புதமான நிகழ்வை நோக்கி செல்கின்ற சபை, தர்ம யுகத்தை நோக்கி செல்கின்ற சபை. கலியுல இருக்கும்போதே, கலியுகம் இருக்கும்போதே தர்ம யுகமாக மாறிக்கிட்டு இருக்கிற சபை. இந்த வளாகமானது இப்பொழுதும் எப்பொழுதும் தர்ம யுகமாகவே இருக்குது. தர்ம நிலைகளே, தர்ம ஆற்றல்களே, தர்ம யுகத்தில் நகலக்கூடிய விஷயங்களே இங்கே நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும். இதை சூட்சமமாக ஏற்றுக்கொண்டவங்க, இல்லங்களில் படர விட்டவங்க, இல்லங்களில் உள்வாங்கி கொண்டவங்க, இல் சபையாக அமைச்சு கொண்டவங்க, இணையில்லா சபையுடனே சூட்சமத்தில் பயணப்படுறவங்க எல்லாருமே தர்ம யுகத்தில் வாழ்றீங்க அப்படிங்கிறத எந்த விதமான சந்தேக நிலைகளும் இல்லை. எல்லாரும் ஏற்றுக்கோங்க. எல்லாரும் தர்ம யுகத்தில் தான் உங்கள் பிள்ளைகள், உங்களுடைய சொத்துக்கள், உங்களோட அஸ்தி, எல்லா ஆஸ்தி அஸ்தி எல்லா நிலைகளும் அந்த தர்ம யுகத்துக்குள்ளே தான் சூட்சமத்தில் மறைச்சி வைக்கப்பட்டிருக்கு, படர்ந்திருக்கு உங்கள் இல்லங்கள் தோறும். இல்லை அந்த கலியுகத்தில் கழிகின்ற நேரத்தில் வரக்கூடிய இடர்கள் இன்னல்கள் எல்லாம் இருந்து தப்பிக்கிறதுக்கு சபை தான் உங்களுக்கு கவசம். எல்லாருக்கும் அது உயர் சூட்சமம் கவசம். அங்கே வருது, இங்கே இது வருது, இங்கே இன்னும் நோய் வருது, அங்கே என்ன நோய் வருது, இங்கே இடிஞ்சு விழுது, அங்கே உள்ளுக்குள்ளே போயிடுது, அங்கே வெடிச்சுக்கிட்டு வெளியே வருது, அங்கே பொங்கி எழுது அப்படிங்கிறதெல்லாம் இயற்கையோட சீற்றங்கள். அது அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி கலியுகத்தை கண்டி அது காரி பஞ்சபூதங்கள் காரி உமிழக்கூடிய நிலைகள் அப்படின்னு சொன்னாங்க சுனாமியே. அது மாதிரி இயற்கை சீற்றங்கள், பேரழிவுகள், யுகம் தர்ம யுகம் மலரணும்னா கொஞ்சம் கழிவுகள் சாக்கடைகள் அகற்றப்படணும்.
ஆனால் இப்படி நிலைகளில், உயர்வான இடங்கள்ல, உன்னதமான இடங்கள்ல, உயர் நோக்கமான தான தர்ம தவ நிலைகளில் பயணிக்கும் போது, பிள்ளைகளையும் அந்த வழியில் சொல்லி கொடுத்து பயணிக்கும் போது, நீங்கள் எந்த எல்லைகளில் இருந்தாலும் நீங்கள் வந்து கலியை மாற்றி தர்ம யுகத்துக்குள்ளே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற உயர் சூட்சமத்தை சொல்லி எல்லா இடங்களையும் தர்ம யுகம் வளர்றதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. சிவசபை சூட்சமத்தில் நிகழ்த்துது பேரண்டத்தை ஆளுகின்ற சபையாக. ஆங்காங்கு விழிப்பு நிலைகள் பெற்று அன்னதான கூடங்களும் அற்புதமான தர்ம நிலை கொண்ட நிலைகளும் எதிர்பார்ப்பில்லாத தர்ம நிலைகளும் உயர்ந்தோங்கி வருது. அது படிப்படியாக உயர்ந்து யுகம் மாறும் அப்படிங்கிற எல்லளவும் சந்தேகம் இல்லைன்னு சொல்லி உயர்வான சீடர்கள், உண்மையான சீடர்கள், பூர்வ ஜென்ம புண்ணியத்தை வச்சிருக்கிறவங்க சபையில் வந்து இருந்து இறைவனோட பேசிக்கிட்டு இருக்கிய அப்படிங்கிறதையும் சொல்லி அற்புதமான நிலையில் அகத்திய பெருமான் வந்து அமர்ந்திருக்கிற தருணத்தில் உங்கள் ஞான சம்பந்தமாக யாருக்கு என்ன விளக்கங்கள் வேணுமோ முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மைக்கை ஆன் பண்ணி விடு, பிளிங்க் ஆகும். அதுக்கு முன்னாடி.